இந்த வீடியோவில் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட கொல்கொதாவில் நடைபெற்ற ஆராய்ச்சிகளை பற்றியும், இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நேரம் பற்றியும், இயேசு கடைசியாக சொன்ன ஏழு வார்த்தைகளை பற்றியும் நாம் காணலாம். நம்முடைய Tamil Bible Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நம்முடைய சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடமாகிய கொல்கொதாவில் நடைபெற்ற சமீபத்திய ஆராய்ச்சிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். கொல்கொதா அப்படிங்கிற இடத்துல இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையிறாங்க. இந்த இடத்தை கபாலஸ்தலம் என்றும் அழைப்பார்கள். அதற்கு மண்டை ஓடுகள் நிறைந்த இடம் என்று அர்த்தம். இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி ஏழு வார்த்தைகளையும் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்து மரணமடைந்த பின்பாக அந்த கொல்கொதாவின் அருகே அமைந்திருந்த ஒரு தோட்டத்தில் உள்ள யாரும் வைக்கப்படாத ஒரு புதிய கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார் என்று யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். இந்த இடத்தில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட முதல் ரோம பேரரசனாகிய கான்ஸ்டன்டைன் என்பவருடைய ஆட்சி காலத்தில் Church of the Holy Sepulchre என்கிற ஆலயம் கட்டப்பட்டது. இந்த இடமானது பழைய எருசலேம் நகரத்தின் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் ரோம் நகரத்தை சார்ந்த சாப்பியன்சா பல்கலைக்கழகத்தால் தொல்பொருள் ஆராய்ச்சிகள் சமீப காலத்தில் நடைபெற்றது. இதில் பல ஆச்சரியமான காரியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தாவர தொல்பொருளியல் மற்றும் மகரந்த ஆய்வுகளின் மூலம் இந்த இடத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒலிவ மரங்களும் திராட்சை தோட்டங்களும் இருந்துள்ளன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது யோவான் நற்செய்தியில் நாம் படிக்கும் வசனங்களை உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செய்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடமானது முன்னர் ஒரு குவாரியாக இருந்ததாகவும் பின்னர் இது ஒரு தோட்டமாக மாறியதாகவும் இயேசு வாழ்ந்த காலத்தில் இது ஒரு கல்லறை இடமாக மாற்றப்பட்டதாகவும் கூறுகின்றனர். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நேரம் பற்றியும் அவர் இறந்த நேரம் பற்றியும் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் ரோமர்களும் யூதர்களும் வெவ்வேறான முறைகளில் நேரத்தை கணக்கிட்டனர். ரோமர்களுடைய நேர கணக்கீட்டின்படி ஒரு புதிய நாளானது அதிகாலை பனிரெண்டு மணிக்கு தொடங்கும். யூதர்களுடைய நேர கணக்கீட்டின்படி ஒரு புதிய நாளானது காலை சூரிய உதயத்தின் போது தொடங்கி சூரிய அஸ்தமனத்தின் போது முடிவடையும். யூதர்களுடைய முதலாம் மணி நேரம் என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை உள்ள நேர இடைவெளி ஆகும். இரண்டாம் மணி நேரம் என்பது காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை உள்ள இடைவெளி ஆகும். மூன்றாம் மணி நேரம் என்பது காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ள நேரமாகும். இயேசு கிறிஸ்து ரோமர்களுடைய நேரப்படி ஒன்பது மணிக்கும் யூதர்களுடைய மூன்றாம் மணி வேலை நேரத்திலும் சிலுவையில் அறையப்படுகின்றார். ரோமர்களுடைய நேரப்படி இயேசு கிறிஸ்து மதியம் மூன்று மணிக்கு சிலுவையில் மரணமடைகின்றார். இது யூதர்களுடைய நேரப்படி ஒன்பதாம் மணி வேலையாய் இருக்கின்றது. யூதர்கள் ஒன்பதாம் மணி நேரத்தின் போதுதான் தங்களுடைய தேவாலயத்தில் மாலை நேர பலியை செலுத்துவார்கள். இயேசுவும் அதே நேரத்தில்தான் தன்னுடைய ஜீவனை விடுகின்றார். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகளை பற்றி பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து சொன்ன கடைசி ஏழு வார்த்தைகளும் மிகவும் சுருக்கமானதாகவும் வல்லமை உள்ளதாகவும் காணப்பட்டது. இந்த ஏழு வார்த்தைகளில் நான்காம் வார்த்தையை தவிர மற்ற எல்லா வார்த்தைகளும் கிரேக்க மொழியில் அமைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். நான்காம் வார்த்தை மட்டுமே இயேசு பேசின பாஷையாகிய அராமிக் மொழியில் இடம்பெற்றுள்ளது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின முதலாம் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்பதுதான். இங்கு மன்னியும் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை அஃபியமி என்பதாகும். அதற்கு விட்டுவிடுதல், மன்னித்தல், அனுமதித்தல் என்ற அர்த்தங்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து தன்னுடைய நற்குணமாகிய அன்பை தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்ததன் மூலம் வெளிப்படுத்தினார். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் தன் கையில் ஆணிகளை அடித்தவர்களையும் தன்னை ஏளனம் செய்தவர்களையும் தன்னுடைய முகத்தில் துப்பினவர்களையும் அவர் மன்னித்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்வது போல அக்கிரமக்காரருக்காக இயேசு வேண்டிக் கொண்டார். துன்பத்திலும் பிறரை மன்னிக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின இரண்டாம் வார்த்தை இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்பதுதான். இயேசுவோடு கூட வலது பக்கத்தில் ஒருவனும் இடது பக்கத்தில் ஒருவனுமாக இரண்டு கள்ளர்கள் சிலுவையில் அறையப்பட்டனர். இந்த இரண்டு கள்ளர்களும் மற்றவர்களோடு சேர்ந்து இயேசுவை ஏளனம் செய்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஒரு கள்ளன் மனம் திருந்தினான். தான் செய்தவைகளுக்காக மனம் வருந்தினான். இயேசுவை நோக்கி கெஞ்சினான். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் குற்றவாளிகள் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான கிரேக்க வார்த்தை காகர்கோஸ் என்பதுதான். அதற்கு குற்றம் செய்யும் தொழிலை கொண்டவன் என்பது அர்த்தமாகும். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் கள்ளர்கள் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான கிரேக்க வார்த்தை லேஸ்டேஸ் என்பதுதான். அதற்கு கொள்ளைக்காரன், மிரட்டி திருடும் நபர்கள் என்பது அர்த்தமாகும். இயேசு கிறிஸ்து பேசின இந்த இரண்டாம் வார்த்தையானது இரட்சிப்பின் வார்த்தையாகவும் நித்திய ஜீவனை பற்றிய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வசனமாகவும் காணப்படுகின்றது. இந்த இரண்டாம் வார்த்தையில் சொல்லப்பட்டுள்ள பரதீசு என்பதற்கான கிரேக்க வார்த்தை பரதீசோஸ் என்பதுதான். அதற்கு பூங்கா, நீதிமான்களின் தங்குமிடம், மகிழ்ச்சியின் இடம் என்பது பொருளாகும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன மூன்றாம் வார்த்தை ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய் என்பதுதான். இந்த மூன்றாம் வார்த்தையை இயேசு தன்னுடைய தாயாகிய மரியாளிடமும் தனக்கு அன்பாயிருந்த சீஷனாகிய யோவானிடமும் கூறினார். இங்கு ஸ்திரீயே என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை குணாய் என்பதாகும். இது அனைத்து வயதுக்குட்பட்ட மரியாதை மிக்க பெண்களை குறிக்கும் வார்த்தையாகும். இயேசு தன்னுடைய துன்பத்திலும் தாயின் மீது அக்கறை காட்டினார். மகனாக தன்னுடைய கடமையை நிறைவேற்றினார். அன்பு, கருணை ஆகியவற்றை வெளிப்படுத்தினார். பெற்றோரை மதிக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக விளங்கினார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன நான்காம் வார்த்தை என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். இதனை இயேசு பேசிய மொழியாகிய அராமிக் மொழியில் எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று கூறுகின்றனர். இதனை எபிரேய மொழியில் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்கின்றனர். இயேசு தான் வாழ்ந்த நாட்களில் எப்போதும் பிதாவோடு நெருங்கிய உறவு கொண்டவராக இருந்தார். ஆனால் இப்போது சிலுவையில் மனிதர்களுடைய பாவத்தின் காரணமாக அவருக்கு தற்காலிகமாக பிதாவிடம் இருந்து பிரிந்த உணர்வானது ஏற்பட்டது. அதே நேரத்தில் அந்த இடம் எங்கும் அந்தகாரமானது சூழ்ந்தது. உலகத்தின் ஒளியாக வந்த இயேசுவின் மேல் உலக மக்களின் பாவம் இருளாக சுமத்தப்பட்டது. இந்த நான்காம் வார்த்தையானது இயேசுவின் துன்பத்தின் ஆழத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையாக காணப்படுகிறது. இயேசு பேசின ஐந்தாம் வார்த்தை தாகமாய் இருக்கிறேன் என்பதுதான். இந்த வார்த்தை இயேசுவின் மனித தன்மையை வெளிப்படுத்தியது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனமானது இங்கு நிறைவேறியது. நம்மை போலவே உடல் ரீதியான துன்பங்களையும் தேவைகளையும் இயேசு சந்தித்தார். இந்த வார்த்தைகளை இயேசு கூறின போது அங்கு இருந்த ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி இயேசுவுக்கு கொடுத்தான். இயேசு அதனை ருசி பார்த்தார். இந்த நான்காம் வார்த்தையில் தாகமாய் இருக்கிறேன் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தையானது டிப்சாவோ என்பதுதான். அதற்கு தாகம் கொள்கிறேன், தீவிரமாக ஆசைப்படுகிறேன் என்பது அர்த்தமாகும். ஜீவ தண்ணீராகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாகமடைந்தவராய் நமக்காக பாடுகளை சகித்தார். இயேசு சிலுவையில் பேசின ஆறாம் வார்த்தை முடிந்தது என்பதுதான். இது ஒரு நிறைவின் வார்த்தையாக காணப்படுகின்றது. இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தையானது டெட்டலஸ்தா என்பதுதான். அதற்கு நான் முடிக்கிறேன், நான் நிறைவேற்றுகிறேன், முழுமையாக செலுத்துகிறேன் என்பது அர்த்தமாகும். இயேசு இரட்சிப்பின் நிறைவை பூர்த்தி செய்தார். கீழ்ப்படிதலின் மாதிரியாக இருந்தார். பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினார். பாவம் மற்றும் மரணத்தின் முடிவாக இருந்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஏழாம் வார்த்தை பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பதுதான். இங்கு ஒப்புவிக்கிறேன் என்பதற்கான கிரேக்க வார்த்தை பராட்டித்தீமி என்பதாகும். இயேசு பலவீனத்தில் அல்ல, பலத்தோடு மரணமடைந்தார். யாரும் வலுக்கட்டாயமாக இயேசுவை கொல்லவில்லை. தானாகவே இயேசு தன்னை அர்ப்பணித்தார். சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனத்தை இயேசு நிறைவேற்றினார். இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.